This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷனுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா Google Play Store and App ஸ்டோரில் இருக்குது. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வெற்றியின் ரகசியம் அப்படிங்கிற புத்தகத்தை தான் நம்ம இந்த வார வாரம் பார்த்துட்ருக்குறோம். அந்த புத்தகத்தை எழுதுனது வந்து பார்த்திங்கன்னா யோகதா மணிகண்டன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தில் எட்டாவது டாப்பிக்கான பெர்சோனாவும் ஷேடோவும் அப்படிங்கிற டாப்பிக்கில் இன்றைக்கி வந்து நம்ம வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத வந்து படிக்கலாம், பார்க்கலாம். இனிய வாசகர்களே, மனம் தெளிந்து விட்டது. தெளிவான மனம் இருந்தால் உண்மையாக வாழலாம் அல்லவா? வாருங்கள், உண்மையான வாழ்க்கை வாழ வழியை பார்ப்போம். கேள்வி: தற்போது நீங்கள் இருக்கும் நிலையில் எவ்வாறு உள்ளீர்கள்? பதில் உங்களிடம்தான் உள்ளது. அதை தேடினால் பயன்பெறுவீர்கள். சுய சிந்தனை செய்யுங்கள், பதில் கிடைத்துவிடும். உங்களை புரிந்து கொள்ள உங்களை தவிர வேறு யாராலும் முடியாது என்பதை புரிந்து கொள்வீர்கள். தலைப்பை படிக்கும்போது உங்களின் முகமாற்றம் தலைப்பு எதை குறிக்கின்றது என்றும் பல மேலும் பல சந்தேகங்கள் எழுவதும் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே தலைப்பை நோக்கி செல்லலாம் வாருங்கள். விளக்கம்: பெர்சோனா என்பது மனிதனின் உலகியல் வாழ்வை தோற்றத்தை குறிக்கும் சொல்லாகும். மேலும் மனிதனின் குணாதிசயங்கள், அதன் விளைவாக உருவாகும் முறைகள், உறவுகள், சமுதாயத்தில் மனிதனின் பங்கு மற்றும் தனிப்பட்ட மு முறையில் உணர்ச்சிகளை மனிதன் வெளிப்படுத்துதல் ஆகியவை உள்ளடங்கும். தோற்றம்: பெர்சோனா என்ற வார்த்தை லத்தீன் மொழியிலிருந்து தோன்றியது. இதன் பொருள் முகமூடி, பொய்யான முகம் என்பதாகும். உதாரணம், சினிமாவில் நடிகர்கள் நடிக்கும் பாத்திரங்கள். இச்சமுதாயத்தில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையில் பலவிதமான வேடங்களையும் முகமூடிகளையும் அணிய வேண்டியுள்ளது. உதாரணம், நாற்பது முதல் ஐம்பது வயது வயதினரின் பாத்திரங்கள். குடும்பத்தில் குடும்பத் தலைவராகவும் கணவனாகவும் பெற்றோராகவும் இருக்க வேண்டும். தொழிலில் தொழிலாளியாகவும் முதலாளியாகவும், நட்பு வட்டாரத்தில் நண்பராகவும் ஆலோசகராகவும், இவ்வாறு இன்னும் பல பல பாத்திரங்கள் வாழ்க்கையில் எனும் மேடையில் நடித்து கொண்டிருக்கின்றோம். சுருக்கமாக கூறினால் ஒவ்வொருவரும் அவரவர் வாழ்க்கையில் பலவிதமான பொறுப்புகளை ஏற்று அதற்கு தகுந்தவாறு வேடங்களிட்டு மற்றவர்களை ஏமாற்றுவதாக எண்ணி தன்னைத்தானே ஏமாற்றிக்கொண்டு வாழ்வின் ஒரு மன நிறைவே இல்லாத வாழ்ந்தோம் இறந்தோம் என்று வாழ்கின்றோம். நாம் எவ்வாறு வாழப்போகின்றோம் என்பது என்பதுதான் இப்போதைய தேவையும் கேள்வியும். பெர்சோனாவிற்கும் பர்சனாலிட்டிக்கும் உள்ள ஒரு தொடர்பு உள்ளது. முகமூடி எனப்படும் பெர்சோனாவை சரியாக பயன்படுத்தினால் ஆளுமை திறன் எனப்படும் பர்சனாலிட்டி வலுப்பட்டு சிறந்த வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முடியும். இதனுடைய வகைகள் வந்து நேர்மறையாக எதிர்மறையாக ரெண்டு விதமாக இருக்குதுங்க. நம் வாழ்வில் சில நபர்களை பார்த்தாலே அவர் செம பர்சனாலிட்டியாக உள்ளார் என கூறியிருப்போம். மற்றவர்கள் கூறுவதை கேட்டும் இருப்போம். விமர்சனங்களை கேட்பதோடும் கூறுவதோடும் விட்டுவிடாது அவ்வாறு விமர்சனம் செய்வதற்கு காரணங்களை ஆராய்ந்தால் நம் சிந்தனை மேம்படும். காரணம் அறிந்த பின் அதை பின்பற்றினால் நாமும் உயர்ந்து முன்னேற முடியும். வேதாத்ரி மகரிஷியின் கருத்துக்கள் அனைத்தும் உளவியலுடன் ஒத்துப்போகின்றன. தம் எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு துன்பம் நேராதவாறும் அவ்வாறு ஏற்பட்டால் அவர்களுக்கு உதவும் மனப்பான்மை உள்ளவராகவும் இருப்பவர் மனதளவில் பர்சனாலிட்டியாக இருப்பார்.
அவர்கள் மற்றவர்களிடம் தொடர்பு கொள்ள, கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள பர்சோனாவை சரியான முறையில் உபயோகப்படுத்திக் கொள்கின்றனர். மேலும் பர்சோனாவை நேர்மறையான வளர்ச்சிக்கு உறுதுணையாக பயன்படுத்தி மற்றவர்கள் போற்றும் வகையில் வாழ்க்கையை வாழ்ந்து வருகி வாழ்கின்றோம், சாதிக்கின்றோம் என்று மன நிறைவோடு வாழ்கின்றனர். ஷேடோ என்பது நம்மில் ஆழ்ந்து காணப்படும் சில விஷயங்கள். அதனை அலட்சியப்படுத்தினால் அல்லது வளர்ச்சி அடையாமல் தவிர்ப்பதால் நம் நம் கனவில் அது சின்னங்களாகவே காட்சியளித்து அதை நிறைவேற்ற தூண்டுகிறது. அதனை அறிந்து நம் கனவை நனவாக்க முயற்சிப்பது நம் ஆளுமை திறனை வளர்ச்சி அடையச் செய்யும். வெற்றி ஒவ்வொருவரையும் நிழல் போன்று தொடர்ந்து வருகின்றது. அதை அறிந்து செயல்படுவர் செயல்படுபவர்கள் வெற்றி அடைகிறார்கள். எதிலும் சிறப்பாக திகழ ஆசைப்பட்டால் மற்றவர்களை அப்படியே பின்பற்றாது சில புதுமையை கையாள பழகுங்கள். என்ன தன்னம்பிக்கையாளர்களே, நான் கேட்ட கேள்விக்கு பதிலை தேடி அடைந்து விட்டதைப் போல தெரிகிறதா? உங்கள் முகத்தின் தெளிவு நீங்கள் சாதிக்கப் போவதை கண்ணாடி போன்று பிரதிபலிப்பதற்கு எனக்கு மகிழ்ச்சியை உருவாக்கிறது. சுய ஆராய்ச்சியின் முயற்சி வெற்றியின் வளர்ச்சி. வணக்கம் நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.